ஜெபம் பண்ணும் பொழுது பலத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் பிரியமானவர்களே. மேலே வானத்திலிருந்து தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர் இன்றைக்கு ஜெபம் பண்ணும் பொழுது நம்மை பலப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து கெத்செமனேலே செய்த ஜெபத்தை லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே பார்க்க முடியும். வசனம் சொல்லுகிறது, பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ண விதம் பாருங்க. ஆண்டவரே, எனக்கு வரப்போகிற பிரச்சனை தெரியுது, பாடுகள் தெரியுது எனக்கு, ஆனா எனக்கு அதை எப்படி எடுத்துக்கும் போக முடியும்னு தெரியல, நீக்குமே, உமக்கு சித்தமானா இந்த பிரச்சனை எல்லாம் எனக்கு வராம நீக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆகிலும் என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபிக்கின்றார். நமக்கு கூட சில பிரச்சனைகள் தோன்றும் பொழுது ஆண்டவரே நீக்கிவிடும் ஆண்டவரே என்று சொல்லிவிட்டு, ஆனா அது அடுத்தது நாம செய்ய வேண்டியது என்னுடைய சித்தம் அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின் பிரகாரமாய் என்னை இந்த பரீட்சையிலே இந்த சோதனையிலே என்னை கடந்து செய்ய நீர் உதவி செய்யும் என்று சொல்லும் பொழுது அடுத்த வசனத்திலே என்ன நடக்கிறது பாருங்க. நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே, அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான் என்று. ஜெபம் பண்ணும் பொழுது பலத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் பிரியமானவர்களே. மேலே வானத்திலிருந்து தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர் இன்றைக்கு ஜெபம் பண்ணும் பொழுது நம்மை பலப்படுத்துகிறார். அதே அடுத்த வசனத்துல நீங்க பார்க்கும் பொழுது சீஷர்களை போய் பார்க்கிறார் கடவுள். சீஷர்லாம் நல்லா தூங்கிட்டாங்க. டேய், கொஞ்ச நேரமாவது விழிச்சிருந்து ஜெபம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்றாரு. அப்படி ஜெபம் பண்ணாம தூங்குறவங்க பலவீனம் ஆயிட்டாங்க பிரியமானவர்களே. அப்பா பேதுரு அவ்வளோ தைரியத்தோட நிற்கிறவரு இயேசு கிறிஸ்துவ அப்ப காட்டி கே கேட்கும் போது அவர் எனக்கு தெரியாது யாருன்னு மூன்று தடவை மறுதளிச்சிட்டான். ஏன்னா ஜெபம் பண்ணாம உறங்கினபடியினாலே சோதனைக்கு உட்படக்கூடிய சூழ்நிலை. தூ அவருடைய சீஷர்கள்லாம் சிதறி போயிட்டாங்க சிலுவை காட்சியில. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் செய்கின்ற ஜெபம் உங்களை பலப்படுத்துகின்றதா இருக்கின்றது.
எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சோதனை, எவ்வளவு பாடுகள் வந்தாலும் உங்கள் ஜெபம் உங்களை பலப்படுத்தும். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஜெபித்து ப- பலனையும் பலனையும் பெற்றுக்கொள்வோம். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவர்களுடைய போராட்டங்கள், பலவீனங்கள், ஆண்டவரே சோதனைகள், பாடுகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். இப்பொழுதும் ஜெப ஜெபிக்கின்ற வேளையிலே இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே வானத்திலிருந்து எங்களுக்கு பலன் வர கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து பலனை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.